Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தொன்பது மணிக்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறார். எனவே ஒரு வருட காலம் பல நன்மைகளை செய்ய போகிறார். குருப்பெயர்ச்சி என்றாலே எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியிலாவது நமக்கு நல்லது நடக்காதா என்று பலரின் எதிர்பார்ப்புங்க. இந்த குரு பெயர்ச்சியானது கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால் மிகவும் அமோகமாக இருக்கும் என்றே சொல்லலாங்க. ஏனென்றால் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார் குரு பகவான். கன்னி ராசிக்கு சனி பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, ராசியில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருக்கிறார்கள். இதுதாங்க இந்த குரு பெயர்ச்சியினுடைய அமைப்புங்க. இந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியஸ்தானத்திற்கு முழு முதற் சுபகிரகமான குரு பகவான் வரும்போது பல அற்புதமான பலன்களை எல்லோருக்கும் கொடுப்பாருங்க. இந்த வருடம் நல்ல பலன்களை கன்னி ராசிக்காரர்கள் அனுபவிக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்குங்க. வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு வருமானமும் கிடைக்குங்க. வேலையில் இருந்த சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் நேரங்க. பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படுங்க. வைராக்கியமும் நேர்மையும் கடின உழைப்பும் போராட்ட குணமும் உங்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லுங்க. குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக ராசியையே பார்ப்பதால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருங்க. அது மட்டும் இல்லைங்க, பல வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து அதில் வெற்றி பெறச் செய்யுங்க. பகவான் சுப விரயங்களை காட்டிலும் சிறந்த செலவுகளை கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, கடவுளிடம் நீண்ட நாட்களாக இருந்த வேண்டுதல்கள் உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலம் இந்த குருப்பெயர்ச்சி காலம் என்றே சொல்லலாம். இந்த குருப்பெயர்ச்சியில் கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய வீடு, புதிய கார் வாங்கும் யோகம் உண்டாகும். குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே உடன் பிறந்தவர்களின் மூலம் உதவிகள் கிடைக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த நண்பர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். அவர்கள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்குங்க. சொந்த பந்தங்களிடையே அனுசரித்து செல்ல வேண்டிய நேரம். குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் எப்போதும் இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுங்க.
திருமணம் ஆகாதவர்களுக்கு இறைவன் அருளால் மனதிற்கு பிடித்த வரன் அமைந்து இனிதே திருமணம் நடக்குங்க. இந்த வருடத்தில் திருமண வாய்ப்பை தவறவிடாமல் இருப்பது நல்லதுங்க. திருமணமானவர்களுக்கு குழந்தைபாக்கியம் கிடைக்கும். பூர்வீகத்தில் இருந்த சொத்து பிரச்சனைகள் தீரும். அதில் உங்களுக்குரிய பங்கு உங்களுக்கு கிடைக்கும். நேயர்களே, இந்த பலன்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தியின் அடிப்படையில் வேறுபடும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு திசையோ ராகு புத்தியோ அல்லது குரு திசை குரு புத்தியோ அல்லது புதன் திசை புதன் புத்தியோ நடந்து கொண்டிருந்தால் இந்த குருப்பெயர்ச்சி நூறு சதவீதம் நன்றாகவே இருக்குங்க. அதே போல் சனி திசை சனி புத்தியோ அல்லது சந்திரன் திசை சந்திரன் புத்தியோ நடந்து கொண்டிருந்தால் இந்த குருப்பெயர்ச்சியில் எண்பத்தைந்து சதவீதம் நன்றாக இருக்கும் என்றே சொல்லலாங்க. பரிகாரம் என்று பார்த்தால் குலதெய்வ வழிபாடு குடும்ப முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உகந்ததாக இருக்குங்க. மீண்டும் மற்றும் ஒரு பதிவின் மூலம் சந்திப்போம் நேயர்களே. நன்றி.